கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லட்டுமா? தாளிக்கிறதுக்காக வெங்காயம் வாங்கினா அது மனைவி, தாலி கட்டிட்டமேனு வெங்காயம் உரிச்சா அது கணவன். கை தள்ளி சாப்பிட்டா நல்லதா, ஸ்பூன்ட்ட சாப்பிட்டா நல்லதாக்கு பதில் என்ன தெரியுமா?
ம்
உழைச்சி சாப்பிட்டாதான் அது நல்லது. உழைச்சி சாப்பிட்றது யாருன்னா எங்கள் மனைவிகள்.
இந்த சொல்லுங்க.
மனுஷனுக்கும் புருஷனுக்கும் என்ன வித்தியாசம்? தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணா மன்னிப்பு கேட்டா அவன் தான் புருஷன். சின்ன வீடு என்ற படம் எடுத்து ஆண்களுடைய பெரிய மனதை காட்டின உங்ககிட்ட நான் பேசணும்னு அவசியமே இல்லை. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. யாராவது அப்பா கையில கொடுத்து போடுன்னு சொன்னாங்களா? உங்களுக்குலாம் ஒரு டிப்ஸ் சொல்றேங்க. உங்க வீட்டுக்காரரு டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். ஐநூறு ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம். நடுவர் ஏன் தாடி வச்சிருக்காரு தெரியுமா? என் காதலி முத்தமிட்ட இடத்திலே சூரியன் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வைத்திருக்கிறார் ஒரு தாடி. அதற்கு காரணம் ஒரு லேடி. லேடிக்காக செலவழிக்கிறது பூரா தாடி தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆம்பளை பொண்டாட்டி சொல்றதை பூரா கேட்கறான், ஒரு கணவன் மனைவி சொல்றதெல்லாம் கேட்கறான்னா என்ன அர்த்தம்? அவதான் சிக்கனவாதி, அவதான் அஞ்சரைப்பட்டியில சேர்த்து வச்சு உங்களோட அஞ்சாத காலத்துலயும் செலவழிப்பா. பஸ் படிக்கட்டுல இந்த கணவன் பூரா தொங்கிக்கிட்டே போறான். உள்ள இருக்கிற ஒரு மனைவிக்கு கோவம் வந்துருச்சு. ஏ எருமை மாடு உள்ள வாடா அப்படின்னா அதுக்கு பையன் சொல்றான், எருமை மாடு உள்ள வந்தா பசுமாடு பஞ்சர் பரவாயில்லையா? நடுவர் அவர்களே, இப்ப கணவனா மனைவியான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. யாரு அதிகம் செலவழிக்கிறாங்க அதானே கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த க கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லட்டுமா? தாளிக்கிறதுக்காக வெங்காயம் வாங்கினா அது மனைவி, தாலி கட்டிட்டமேனு வெங்காயம் உரிச்சா அது கணவன். ஹோட்டல் போறீங்க, ஸ்பூனால சாப்பிட்டா நல்லதா, கை தள்ளி சாப்பிட்டா நல்லதா?
கையை கழுவிட்டு முதல்ல சாப்பிடணும், இதில் சாப்பிடணும். அப்புறம் ரெண்டாவது ஸ்பூனுங்கிறது நம்ம கலாச்சாரம் மாதிரி இல்லை, அது கொஞ்சம்.
இந்த கவுண்டர் நான் எதிர்பார்த்தேன். கை தள்ளி சாப்பிட்டா நல்லதா, ஸ்பூன்ட்ட சாப்பிட்டா நல்லதாக்கு பதில் என்ன தெரியுமா?
ம்
உழைச்சி சாப்பிட்டாதான் அது நல்லது. உழைச்சி சாப்பிட்றது யாருன்னா எங்கள் மனைவிகள்.
இந்த இதுதான் நான் வந்து அடிக்கடி குறப்பட்டுக்குவேன். என்னென்னா, கடவுள் எல்லாமே கரெக்டாக படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடவுள் தப்பாக தான் படைச்சிருக்காரு, எதையும் கரெக்டாக படைக்கல. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் சுயமாக உழைச்சி அதில் அவன் சாப்பிட்டா தான் அவனுக்கு ஜீரணமாகும், இல்லைன்னா வயிற்றாலையும் வாயாலையும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி படைச்சிருந்தான்னா எவனா தப்பு பண்ணுவானா?
கரெக்ட்.
இந்த உலகத்தில் குடும்ப ச பங்காளி தகராறு வருமா? ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு துரோகம் பண்ணுவானா எவனா? ஏன்னா எப்படி ஏமாற்றி சாப்பிட்டாலும் அது நமக்கு கீழே போயிடும், இல்லைன்னா மேலே போயிரும்னு சொன்னால் உழைச்சே ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு. கடவுள் ஏன்டா இப்படி படைக்கலை, எதுக்கு அவர் என்ன பாரு ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு அவரை கும்பிட்ற மாதிரியே அவர் படைச்சதா சொல்கிறாங்க. அது இல்லை, தப்பாக இருக்குது இந்த கான்செப்ட்னே சொல்லிக்கிட்டு இருக்கு.
நீங்க மனுஷனா புருஷனா?
மனிதத்தன்மை உள்ள புருஷன்.
அழகு அழகு. ஆனா அதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா சார்?
சொல்லுங்க.
மனுஷனுக்கும் புருஷனுக்கும் என்ன வித்தியாசம்? தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணா மன்னிப்பு கேட்டா அவன் தான் புருஷன்.
அதாவது இதிலிருந்தே அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியுதில்ல, அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும் நம்ம.
நடுவர் அவர்களே, சின்ன வீடு என்ற படம் எடுத்து ஆண்களுடைய பெரிய மனதை காட்டின உங்ககிட்ட நான் பேசணும்னு அவசியமே இல்லை இல்லையா? ஆண்கள் செலவழிக்கிறாங்களா பெண்கள் செலவழிக்கிறாங்களா, கணவன் செலவழிக்கிறாரா மனைவி செலவழிக்கிறான்ற கேள்வியில முதல் பாயிண்ட் நான் சொல்றேன். நாங்களா சரக்கடிக்கிறோம், நாங்களா தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல குப்புற கிடக்குறோம், நாங்களா சம்பாரிச்ச காசை பூரா டாஸ்மாக்கு பச்சை கடைக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு வரோம்.
இல்லைம்மா, இது ஹலோ ஹலோ இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இது கேட்டிருந்தா பரவாயில்ல.
அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் தள்ளாடி வராரு
இப்போ நடுவில் பேப்பர்ல எல்லாம் பார்த்தா ஸ்கூலுக்கு போகிற பொண்ணுங்க ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. எனக்கு அப்படியே தலை சுற்றுது, என்னடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
சார்.
கலாச்சாரம் வந்து இவ்வளவு சீர்கேடாகி போச்சு.
கலாச்சாரம் மாறிக்கிட்டு வருது சார், அதை பத்தி நான் சொல்லலை. பேப்பர்ல தீபாவளி முடிஞ்சவொடனே எப்படி வரும், எப்படி தலைப்பு செய்தி வரும்? பதினாலாயிரம் கோடிக்கு குடித்த எங்கள் ஆண்கள் சந்தோஷமா இருக்காங்க. எங்கேயாவது பதினெட்டாயிரம் கோடிக்கு பட்டுச்சேலை வாங்கின பெண்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு வந்திருக்கா? அது நான் சாட்சியோட சொல்லுவேன். நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லங்க பட்டிமன்றம் முடிஞ்சிருச்சு, ஒன்பதரைக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், ஒருத்தர் மட்டம் இல்லாக்க கிடக்குறாரு, மூஞ்சி பூரா வாந்திங்க. ஒரு நாய் வந்து நக்குது. நம்மால் நாய்கிட்ட சொல்றான், ஷர்ரோ பொண்டாட்டியை நினைச்சுக்கிட்டு, ஷர்ரோ ஏன் மாமாவுக்கு ஒரு பக்கமாவே தொடக்கிற, இந்த பக்கம் தொட நக்கிறது நாயின்னு அவருக்கு தெரியல. அதுல இவங்க அப்படியே குடும்பத்துல செலவு இல்லாம சிக்கனமா இருக்காங்களாம். சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. யாராவது அப்பா கையில கொடுத்து போடுன்னு சொன்னாங்களா? பெண்கள் நல்லா கை தட்டுங்கக்கா.
இல்லை ஆ
உங்களுக்குலாம் ஒரு டிப்ஸ் சொல்றேங்க்கா. உங்க வீட்டுக்காரரு டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். ஐநூறு ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம். கேர்ஃபுல்லா நோட் பண்ணுங்க.
இல்லை இல்லை கொடுக்கறதெல்லாம் சரி. இப்போ கொடுத்தோன்னே இப்போ நிறைய பேர் எங்கே அப்படின்னு சொன்னோம்னா ஊர் பூரா எங்கே பார்த்தாலும் பியூட்டி பார்லராக பெருகிட்டு இருக்கு.
சார், பெண்களுக்கு மட்டும்தான் பியூட்டி பார்லர் இருக்கா? நான் இதை கடுமையா எதிர்க்கிறேன்.
இல்லைங்க, எங்களுக்கு ஹேர் கட்டு அது இது இவ்வளோதான் இருக்கோ ஒழிய பியூட்டி பார்லருங்கிறது வந்து எங்களுக்கு
இல்ல, நடுவர் ஏன் தாடி வச்சிருக்காரு தெரியுமா? நடுவர் ஏன் தாடி வச்சிருக்காரு தெரியுமா? என் காதலி முத்தமிட்ட இடத்திலே சூரியன் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வைத்திருக்கிறார் ஒரு தாடி. அதற்கு காரணம் ஒரு லேடி. லேடிக்காக செலவழிக்கிறது பூரா தாடி தெரியுமா உங்களுக்கு? இப்ப ஒரு பொண்ணை ப்ரப்போஸ் பண்ணணும்னு வைங்களேன், ஒரு ஆண் மகன் ஒரு பொண்ணை ப்ரப்போஸ் பண்ணு வைங்களேன், அவன் தான் செலவழிக்கிறோம், நாங்களா செலவழிப்போம்? நான்லாம் எவ்வளவு விவரமான ஆள் தெரியுமா அக்கா? என் எங்க அத்தான் என்னைய பார்த்து ரெண் ரெண்டாயிரம் கவிதை எழுதினாரு. சும்மா ஒன்று ரெண்டு இல்லை, கவிதையா எழுதி தள்ளுறாரு. முன்னாடி வேற நல்லா கவிதை எழுதுவாரு. தேவயானி மாதிரி இருக்கடி, தேவயானி மாதிரி. இப்ப சொல்றாரு தேவயானி இப்போ உங்க அப்பா வீட்டுக்குங்கிறாரு.
ரெண்டாயிரம் கவிதை எழுதி எழுதி கொடுத்தாரு. நான் என்ன பண்ணேன் தெரியுமா? ரெண்டாயிரம் கவிதையும் வாங்கி புக்கா போட்டு ஒரு ரெண்டு லட்சம் பிரதி எடுத்து ஒரு லட்சம் ரூபா அவருக்கு கொடுத்தேன்.
கவிதை உங்களுக்கு தான் எழுதுனாங்களா?
ஆ, எனக்கு தான் எழுதினாரு. ஏன் சார்? எப்பவுமே
இல்லை ரெண்டாயிரம்னு எல்லாம் சொல்கிறீங்க.
எப்பவுமே பெண்கள் குண்டா இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. பெண்கள் குண்டாக இருக்கலாம், ஆனால் மண்டாகத்தான் இருக்கக்கூடாது. பெண்கள் எவ்வளவு ஜெயிச்சிருக்கோம். ஒரு ஆம்பளை பொண்டாட்டி சொல்றதை பூரா கேட்கறான், ஒரு கணவன் மனைவி சொல்றதெல்லாம் கேட்கறான்னா என்ன அர்த்தம்? அவ தான் சிக்கனவாதி, அவ தான் அஞ்சரைப்பட்டியில சேர்த்து வச்சு உங்களோட அஞ்சாத காலத்துலையும் செலவழிப்பா இல்லையா? அஞ்சரைப்பட்டியில சேர்த்து வைக்கிறது யாருக்கா? இவங்களா? நம்ம தான். நாங்க பட்டெடுப்போம், நகை நட்டு எடுப்போம். அதெல்லாம் எது தெரியுமா? அதெல்லாம் சேமிப்பு. நீங்க ஐயோன்னு கஷ்டப்பட்டு வந்து உட்காரும் போது அதை நாங்கள் கொடுப்போம். ஒன்றும் இல்லைங்க, எங்கேயும் போக வேணாம், என் வீட்டுக்கே வாங்குங்க, என் வீட்டுக்கு வாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே பாதி பாதி. எப்படி தெரியுமா? அவர் துவைப்பார், நான் உடுத்திக்குவேன். அவர் சமைப்பார், நான் சாப்பிடுவேன். கடிச்சா மிளகா காரம், அடிச்சா அவ தான் தாரம். தாரத்தை போய் நீங்கள் எங்கேயாவது குறை சொல்ல முடியுமா? சரக்கு அடிக்க வேண்டியது, எங்கேயாவது ரோட்டில் கிடக்க வேண்டியது. யாராவது பஸ்ஸில் படிக்கட்டில் ஒழுங்காக போகிறாங்களா சார்? பார்த்துருக்கீங்களா? பஸ்ஸு படிக்கட்டில் இந்த கணவன் பூரா தொங்கிக்கிட்டே போகிறான். உள்ளே இருக்கிற ஒரு மனைவிக்கு கோவம் வந்துருச்சு. ஏ எருமை மாடு உள்ள வாடா அப்படின்னா, அதுக்கு பையன் சொல்கிறான், எருமை மாடு உள்ளே வந்தால் பசு மாடு பஞ்சர் ஆயிரும், பரவாயில்லையா? நக்கல் பிடிச்ச ஆளுங்க.